வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல புது புக்கு படிக்கணுமா, பழைய புக்கு படிக்கணுமா, இல்ல ரெண்டுத்தையும் சேர்த்து படிக்கணுமா? 6th 12th வரைக்கும் புது புக்கு, பழைய புக்கு, சிறப்பு தமிழ், அடேங்கப்பா ஏகப்பட்டது படிக்கணுமே அப்படின்ற ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்கீங்களா? உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. சிம்பிள்ங்க. புது புக்கு ஃபுல்லாக படிச்சுங்க, பழைய புக்கு சிலபஸில் இருக்கிறத மட்டும் படித்தாவே போதும், மற்றதெல்லாம் படிக்கவே வேணாம். எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியலாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன? அதாவது இப்போ ஒரு உதாரணத்துங்க, 2022 குரூப் 4 கொஷின் எடுத்துப்போம். அதில் நான் பர்டிகுலராக ஒரு புக்கு மட்டும் ப்ரூஃப் காட்டுறேன். நான் ஒன் பை ஒன்னாக மற்ற மற்ற வீடியோவில் சொல்கிறேன். என்ன புக்குன்னா, 6ஆம் வகுப்பு புது புக்கு பழைய புக்கு, இதை எடுத்துக்கிட்டேன். இதில் 2022 குரூப் 4 எக்ஸாமில் மொத்தம் 14 கேள்விகள் டைரக்டாக புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. அப்படியா, உண்மையாவா சொல்றீங்க? அதை பாருங்க, அதுக்கான புக் ப்ரூஃபே எடுத்துட்டு வந்திருக்கேன். PDF பர்ஃபெக்டாக எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றத இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். அதாவது மொத்தம் 14 கேள்வி புது புக்கு பழைய புக்கில் 6th புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. ரைட்டு. இதில் புது புக்கில் 12 கேள்வியும் பழைய புக்கில் வெறும் 2 கேள்வியும் தான் கேட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்கிறேன், கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நான் என்ன பண்ணுறேன், டேரெக்டாக கொஷினுக்கு வந்துடுறேங்க. இப்போது நான் அஃபீஷியலாக டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் கீ விட்டுருக்காங்க இல்லையா, அந்த கொஷின் பேப்பர் தான் எடுத்துக்கிட்டேன். அதில் 2022 குரூப் 4 கொஷின் டவுன்லோட் பண்ணிட்டேன்னா அதில் 6வது கேள்வியாக ஒரு கேள்வி கொடுத்துருக்காங்க. பெயர் சொற்களை பொறுத்துக அப்படின்னு சொல்லிட்டு சினை பெயர், பண்பு பெயர், இனம் பெயர், அதுக்கப்புறம் பொருட்பெயர்னு கொடுத்துருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னா 6ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல 178வது பேஜ் நம்பர்ல பர்ஃபெக்டா இருக்குதுங்க. இதுலயே பாருங்க, நான் அந்த புக் ப்ரூஃபும் கொடுத்துருக்கேன். இடம் பெயர், அதுக்கப்புறம் வந்து பொருட்பெயர், காலத்தின் பெயர், சினைப்பெயர் எல்லாமே கொடுத்துருக்கேன். பர்ஃபெக்டா புது புக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. இந்த ஒரு கேள்வி இல்லைங்க, இது 6வது கேள்வியா, 7வது கேள்வியும் இதே தான், பெயர் சொல்லின் வகையறிதல். இதுல வந்து பார்த்தீங்கன்னா காலத்தின் பெயர், சினை பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர், எது வந்து பொருந்தலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சேம் பேஜ் நம்பர்லயே. இது நம்ம சிலபஸ்ல இருக்கான்னு கேட்டா பெயர் சொல் வகையறிதல் வந்து இலக்கணத்துல இருக்கு, சரிங்களா? ஸோ அதுல 2 கேள்வி கேட்டிருக்காங்க. புரியுதா? புரியுது. அதுக்கு அடுத்ததா 12வது கேள்வி. நான் லைனா அப்படியே பார்த்துட்டு வரும்போது எதெல்லாம் புக்கில் இருக்குது 6th புக்கில்ன்றத லிஸ்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ இப்போ 12வது கேள்வி எடுத்துக்கிட்டிங்கன்னா, மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னா 6th new புக்கில் 10வது பேஜ் நம்பர்ல இருக்குது. இங்க பாருங்கன்னா அதை ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். மா என்னும் ஒரு சொல், மரம், விலங்கு, பெரிய, திருமால், அழகு, அறிவு, அளவு, எக்ஸட்ரா நிறைய இருக்குது. அதுல இங்க பாருங்க பெரிய, அதுதான் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏவில் வந்து பெரியன்னு இருக்கு. அப்போ மானா பெரிய ஆன்சர். அப்போ டைரக்டா 6th new புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. இது நம்ம சிலபஸ்ல ஓரெழுத்து ஒரு மொழின்னு இலக்கண பகுதியில் கொடுத்துருக்காங்க. கரெக்டா? கரெக்டுப்பா. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்களேன், இது ஒரு புக் பேக் கொஸ்டின். பறவை இச்சொல்லுக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ஆன்சர் கடல். இது எங்க இருக்குதுன்னா 6ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல 116வது பேஜ் நம்பர்ல புக் பேக்ல பாருங்க, அதை ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். கடலுக்கு வேறு பெயர் டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு பறவை பறவை அந்த ரா மட்டும் சின்ன ரா பெரிய ரா கொடுத்து வச்சிருக்காங்க. கரெக்டுங்களா? கரெக்டுப்பா. அப்போ இது புக் பேக் கொஸ்டின் டைரக்டா கேட்டிருக்காங்க. இது வந்து சொல் பொருள்ல வந்துடுது. நம்மளுடைய சிலபஸ்ல இலக்கண பகுதியில் சொல் பொருள்ல இருக்கு. கரெக்டா? சொல் பொருள்னே டாபிக் இருக்கு, சொல்லும் பொருளும் கண்டறிதல்னு. கரெக்டா? கரெக்டுப்பா. கரெக்டா? சரி, அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, 19வது கேள்வியா கேட்டிருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எண் அறிவோம், தமிழ் எண்குரிய அந்த தமிழ் எழுத்துக்குரிய எண் கொடுத்துருப்பாங்க. கரெக்ட் தானே? எஸ்ங்க. இப்போ இது பர்ஃபெக்டா எங்க இருக்குன்னா நம்மளுடைய 6th new புக்ல 11வது பேஜ் நம்பர்ல ஒரு கலர் பாக்ஸ்ல கொடுத்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? 1ன்னா என்ன எழுதணும், 2ன்னா என்ன எழுதணும் அப்படின்னு நமக்கு வந்து ஒரு 10 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு 10 வரைக்கும் தெரிஞ்சால் ஈஸியாக போட்டுடலாம். பட் இது வந்து டேரெக்டாக சிலபஸில் கிடையாது. ஆனால் நமக்கு வந்து அப்பப்போ டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய கேள்வி தான். பட் இது புது புக்கில் இருக்குது, அதுதான் முக்கியமான விஷயம். புரியுதா? புரியுது. அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, 23வது கேள்வியா மரமும் பழைய குடையும் இதோட ஆசிரியர் யாரு அப்படின்னு கேட்டுட்டாங்க. இதுக்கு அழகிய சொக்கநாத புலவர். இது எங்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டா புது புக்ல இல்லை. 6ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல 44வது பேஜ் நம்பர்ல மரமும் பழைய குடைன்னே இருக்கும். அதுக்கு பாடல் வரி கொடுத்துட்டு அதுக்கு எழுதின புலவர் பேரும் கொடுத்துருப்பாங்க. ஆமா, இது நம்ம சிலபஸ்ல இருக்கா அப்படின்னு கேட்டா இதான் முக்கியமான விஷயம். என்னப்பா அப்படின்னு கேட்டா நம்ம சிலபஸ் புது சிலபஸ் எடுத்துக்கிட்டா பகுதி ஈல இலக்கியம் இருக்கும். ஆக்சுவலி நம்ம சிலபஸ் 3 பகுதியா பிரிச்சு 52 தலைப்பு கொடுத்துருப்பாங்க. கரெக்டா? கரெக்ட். அதுல பகுதி ஆவல வந்து ஆவல இலக்கியம்னு இருக்குங்க. அந்த இலக்கியத்துல 8வது தலைப்பு எடுங்களேன், மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டுற மொழிதல். அதுக்கு அடுத்த வார்த்தை அழகிய சொக்கநாதர் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நான் ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த அழகிய சொக்கநாத புலவர் வந்து பாத்தீங்கன்னா புது புக்ல எங்கேயுமே இருக்க மாட்டாரு. நீங்க ஒன்னா எங்க வேணாலும் தேடி பாருங்க, எங்கேயுமே இருக்க மாட்டாரு. பழைய புக்ல மட்டும்தான் வருவாரு. அப்போ இதுல என்ன நான் வார்த்தை சொல்றது புரியுதா?
புது சிலபஸ்ல இந்த தலைப்பு இருக்கு, ஆனா பழைய புக்ல தான் இருக்கு. அப்ப இதுல கொஸ்டின் எடுக்கணும்னா நான் பழைய புக்கு தான் எடுத்தாகணும். ஆமா தானே? ஆமா இல்ல? ஆமா. புரியுதா? புரியுது. இப்ப அடுத்ததுங்க 28வது கேள்வியா ஒரு திருக்குறளை கொடுத்துட்டு இந்த திருக்குறளில் உணர்த்தும் கருத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. இது 6th new புக்ல வந்து பார்த்தா 133வது பேஜ் நம்பர்ல கொடுத்துருக்காங்க. அந்த திருக்குறளை அப்படியே இருக்குது பாருங்க. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்களேன், வணிகர்களின் நேர்மையை பற்றி கூறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி, நேர்மை. அப்ப இது டைரக்டா 6th new புக்ல இருக்கு. கரெக்டா? கரெக்ட். அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, 31வது கேள்வியா ஒரு பாடல் வரி கொடுத்துட்டு இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்க பாடல் படிச்சுங்க. இது எங்க இருக்குதுன்னா 6th new புக்ல 80வது பேஜ் நம்பர்ல மூதுரை அப்படின்ற சாப்டர் பேரே இருக்குதுங்க. அந்த பாடல் ஒரு 4 லைன் தான் இருக்கு, அதுல 2 லைனை கேட்டாச்சு. அது கீழவே ஔவையார் அப்படின்னு இருக்கும். இந்த ஔவையார் வந்து நம்மளுடைய சிலபஸ்ல இலக்கியத்துல இருக்கு. கரெக்டா? ஆமாங்க. புரியுதா? புரியுது. அதுக்கு அடுத்ததா 39வது கேள்வி, பள்ளிகளின் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யாரு அப்படின்னு கேட்டு வச்சிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரியும், தந்தை பெரியார், பெருந்தலைவர் தந்தை பெரியாரா? ஐயோ, பெருந்தலைவர் காமராசர். சாரி, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. ஸோ பெருந்தலைவர் காமராசர், ஆமா இல்லையா? இது 6th new புக்ல 87வது பேஜ் நம்பர்ல காமராசருக்குன்னே ஒரு சாப்டர் இருக்கு. இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, காமராசர் சிலபஸ்ல வராரு, அவரை பத்தி புது புக்ல தாங்க இருக்கு. பழைய புக்ல இருக்குது, ஆனா புது புக்ல 6th புக்ல மட்டும்தான் இருக்கு. புரியுதுங்களா? புரியுது. சரி, இப்ப என்ன சொல்ல வரீங்க? வெயிட்டு, எல்லாத்தையும் கேட்டு போறதா புரியும். அதுக்கு அடுத்ததா 47வது கேள்வியா, முடியரசர் இயற்றாத நூல் எது அப்படின்னு கேட்டாங்க. இது 6th new புக்ல 126வது பேஜ் நம்பர்ல. முக்கியமான ஒரு விஷயத்தை இங்க நடுவில் ஒரு விஷயம் சொல்லிடுங்க. அதாவது நான் பேஜ் நம்பர்லாம் சொல்றேன் இல்லையா, 2019 புக்கா கொடுத்துருப்பாங்க, ஒரே புக்கா. அதில் அதோட பேஜ் நம்பர் சொல்கிறேன். உங்ககிட்ட டேமாக இருக்கலாம், இல்லை லேட்டஸ்ட்டாக இருக்கலாம், பிடிஎஃபாக இருக்கலாம். அதில் கொஞ்சம் பேஜ் நம்பர் மாறுபடும். இருந்தாலும் நான் புது புக்கு அப்புறமா அப்டேட் பண்ணுறேன் எங்கே இருக்குதுன்னு. சரிங்களா? சரிப்பா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடியரசர் இயற்றாத நூல்னு கேட்டிருக்காங்க இல்லையா, அங்கே பாருங்க, அதுக்கு ஒரு நூல் வேலையிலேருந்து தான் கேட்டிருக்காங்க. அவர் எழுதிய நூல்னு பார்த்தீங்கன்னா பூங்கொடி, வீரக்காவியம், காவியப்பாவை, இந்த 3 நூல் தான். இங்கே பாருங்க, பூங்கொடி இருக்குது, வீரக்காவியம் இருக்குது, காவியப்பாவை இருக்குது. அப்போ நீலமேகம் தான் இல்லை, அதுதான் ஆன்சர். அப்போ நூல்வேலிருந்து டைரக்டா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுல முடியரசர் நம்மளுடைய உரைநடையில், அதாவது தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு Part சி இருக்கு இல்லையா, அதில் புது கவிதையில வராரு. கரெக்டா? கரெக்டுப்பா. இதுக்கு அடுத்தது இங்க பாருங்களேன், அதாவது 59வது கேள்வி, சரியான அகரவரிசைப்படி
தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு அகரவரிசையிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அகரவரிசை நம்ம சிலபஸ்ல இலக்கணத்துல இருக்கு, கரெக்டு தானே? ஆமா. இதுல இந்த கேள்வி 6th new புக்ல 143வது பேஜ் நம்பர்ல இங்க பாருங்க, புக் பேக்ல இருக்கும். பின்வரும் நவமணிகளை அகரவரிசைப்படி எழுதுக. ஸோ நவமணி தான் கொடுத்துருக்காங்க, மரகதம், மாணிக்கம், முத்து அப்படின்னு. புரியுதுங்களா? அதில் நிறைய இருக்குது. அதில் ஒரு குறிப்பாக நாளை மட்டும் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஒரு டைரக்ட் கொஸ்டின், சரிங்களா? புக் பேக்ல இருந்து. நெக்ஸ்ட் இதே இது பாருங்க, 59வது கேள்வியும் 60வது கேள்வியும் அகரவரிசை தான். என்ன 60வது கேள்வி பெயர் சொற்களை அகரவரிசைப்படி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது 6th new புக்ல 181வது பேஜ் நம்பர்ல இருக்குது புக் பேக்ல. இங்க பாருங்க, கீழ்கண்ணும் பெயர் சொற்களை அகரவரிசையில் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் தான் இது அப்படியே கேட்டுச்சிருக்காங்க. அதில் நிறைய இருக்குது, இதில் கொஞ்சம் கட் பண்ணி கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போ இது ஒரு டைரக்ட் கொஸ்டின். தெளிவாக புரியுதுங்களா? புரியுதுப்பா. அதுக்கு அடுத்ததா 89வது கேள்வியா, ஆங்கிலேயர் எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த வேலுநாச்சியார் வந்து புது சிலபஸ்ல இருக்காங்க. அதே மாதிரி புது புக்ல மட்டும்தான் வேலுநாச்சியார் வருவாங்க, வேற எங்கேயுமே வேலுநாச்சியார் இருக்க மாட்டாங்க. பழைய புக்ல கூட தமிழ் புக்ல இருக்க மாட்டாங்க. இது ஒரு புது டாபிக். ஸோ இது வந்து தெரிந்தும் தெளிவோம் அப்படின்ற கலர் பாக்ஸ்க்குள்ள வேலுநாச்சியார் காலம் வந்து 1730ல இருந்து 1796 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவர் 1730 தான் பிறந்த ஆண்டு, சரியானபடி. ஸோ இதுவும் டைரக்ட் கொஸ்டின், கரெக்டா? கரெக்டுப்பா. அதுக்கு அடுத்தது ஃபைனல் கேள்வி, 93வது கேள்வி. 10 பாட்டு 8 தொகை ஆகிய 2 தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 6th old புக்ல உவே சாமிநாதர் அப்படின்ற தமிழ் தாத்தா இல்லையா, அவரை பத்தி ஒரு சாப்டர் 6th old புக்ல, சரிங்களா? அதுல அவர் பதிப்பித்த நூல்கள் லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதுல முதல் 2 8 தொகை 10 பாட்டு, சரிங்களா? அந்த 2 தான் கேட்டு வச்சிருக்காங்க. இது ஒரு டைரக்ட் கொஸ்டின். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இது நம்ம சிலபஸ்ல பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு இருக்கும் இல்லையா, அதுல 10வது தலைப்பா உவே சாமிநாதர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா, இவரை பத்தி 6th old புக்ல மட்டும்தான் இருக்கு. புது புக்குன்னு எடுத்துக்கிட்டா 11th புக்ல கொஞ்சம் தான் இருக்கு. பட் அந்த அளவுக்கு, அதாவது 6th old புக்ல இருக்கிற அளவுக்கு புது புக்ல டேட்டா இல்லை. அப்படி கேட்கணும்னா பழைய புக்கில் தான் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அப்போ இது பழைய புக்கில் இருக்கு. இப்போ என்ன நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டால், நம்ம இப்போ ஒரு கொஸ்டின் தாங்க அனலைஸ் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நம்ம 2024 குரூப் 4 கொஸ்டினும் இதே மாதிரி அனலைஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? ஆனால் இந்த ஒரு கொஸ்டின், இந்த 2022 குரூப் 4 கொஸ்டினை நம்ம பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா புது புக்கில் எல்லாமே படிக்க சொல்லிட்டாங்க. ஏன்னா நீங்கள் பாருங்களேன், புக் பேக்ல இருந்து அகரவரிசை, சொல் பொருள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒழுமுறை எல்லாமே புது புக்கில் தான் கேட்டிருக்காங்க, பழைய புக்கில் கேட்கல. ஆனால் பழைய புக்கில் கேட்கப்பட்டது எல்லாமே புது சிலபஸில் இருக்கு. சம்டைம் அந்த டாபிக் புது புக்கில் இல்லை. அழகிய சொக்கநாதரும் இல்லைன்னு சொல்லிட்டேன், உவேசாவும் அவ்வளோவா இல்லைன்னு சொல்லிட்டேன். அந்த ரெண்டு தான் எடுத்திருக்காங்க. அப்போ நமக்கு என்ன பண்ணணும்னா, பலபலன்னு பழைய புக்கு நீங்கள் படிக்க வேணாம். இந்த டாபிக் வந்து சிலபஸில் இருக்கா அதை மட்டும் படிங்க போதும் அப்படின்னு தான் சொல்கிறேன். எதுக்கு பழைய புக்கு? புது புக்குக்கு எல்லாமே படிச்சாகணும். ஏன்னா இங்கே 14 கேள்வியில் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. திருக்குறளில் இருந்து, பாடல்ல இருந்து, புக் பேக்ல இருந்து, கலர் பாக்ஸ்ல இருந்து எல்லாமே மோஸ்ட்லி புது புக்கில் தான் கேட்டிருக்காங்க அப்படின்றது மட்டும் தெளிவாக தெரியுது. சரிங்களா? ஸோ பாக்ஸ் கொஸ்டினே 2 கேள்வி, அதுக்கப்புறம் புக் பேக் ஒரு 4 கேள்வி கேட்டிருக்காங்க. எப்பவுமே புக் பேக் பாக்ஸ் கொஸ்டின்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ அதனால நமக்கு ஒரு கிளியர் கிடைக்குது இந்த ஒரு இதுல. இது 6th புக்குக்கு மட்டும்தான். நம்ம என்ன பண்ண போறோம்னா, மொத்தமாக சொன்னால் உங்களுக்கு புரியாது இல்லையா? அதனால இப்போ 6th புக்கா நீங்கள் என்ன பண்ணுங்க, நான் ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். 6th புக்கா புது புக்கு ஃபுல்லாக படிச்சிருங்க, பழைய புக்கு சிலபஸில் இருக்கிறத மட்டும் படிங்க. ஆமாம், எனக்கு ஒரு கொஷின், எதெல்லாம் சிலபஸில் இருக்கு எனக்கு தெரியலையே அப்படின்னா நான் அடுத்த ஒரு வீடியோவில், ஏன்னா நம்ம இன்னும் 2024 குரூப் 4ல் பார்க்கணும் இல்லையா, அந்த கொஷின் இதே மாதிரி ப்ரூஃப் கொடுத்துட்டு அந்த பிடிஎஃப்ல 6th புக்கில் புது புக்கு பழைய புக்கில் என்னென்ன தலைப்புகள் கவர் ஆகுது அப்படின்றத நான் அழகாக கலர் பண்ணியே உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? அதை வச்சுக்கோங்க. ஸோ அதை வச்சுக்கிட்டு சிலபஸில் இருக்கிறத மட்டும் படிங்க. பழைய புக்குக்கு உங்களுக்கு தெரியலன்னா நாங்கள் நோட்ஸ் கொடுக்குறோம், அதை மட்டுமாவது படிங்க. அவ்வளோதாங்க. இப்போ கிளியராக புரிஞ்சிடுச்சா? சரி புரியுது, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயிண்ட் ஆகிடுங்க. ஏன்னா நம்ம டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் கொடுத்துட்டு வரோம். கரெக்டுங்களா? ஸோ அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். PDF அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த ப்ரூஃப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களில் தெரிவிங்க. ஏன்னா நம்ம வந்து இதை ஒரு வீடியோவில் சொல்லக்கூடியது இல்லை. நம்ம இப்போ 2022 குரூப் 4க்கே 6th 7th 12th வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும். கிட்டத்தட்ட 7 PDF கொடுக்கணும். அதே மாதிரி 2024க்கு இதே மாதிரி 7 PDF கொடுக்கணும், 6th 12th வரைக்கும். கரெக்டா? ஸோ 14 PDF நம்ம பார்க்கும்போது ஒரு தெளிவாக கிடைக்கும். ஏன் நம்ம இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், ஏன் 2022 குரூப் 4 எடுக்கணும், ஏன் 2019 எடுக்கக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா 2019லாம் பழைய புக்கு தான். அதே மாதிரி சிலபஸ்லாம் வந்து புதுசாக மாறலை, சரிங்களா? நிறைய மாற்றங்கள் வந்து 2022லேருந்து தான் சேஞ்ச் பண்ணாங்க. அப்போ அதுலேருந்து தான் நம்ம பார்க்கணும். அதுலேருந்து பார்த்தாவே தெளிவாக புரியும். உங்களுக்கு இன்னும் டவுட்டாக இருந்தால் இதே பேஸில் இதே சிலபஸில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 8ன்னு ஒன்று நடக்கும், குரூப் 3Aன்னு நடக்கும், ஏன் நம்ம குரூப் 2 நடக்கும். குரூப் 2 வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் தான், ஆனால் தமிழ் 10th தான். பட் அது எலிஜிபிளே டிகிரி ஸ்டாண்டர்ட். பட்டு குரூப் 8ம் குரூப் 3Aவும் வந்து பார்த்தீங்கன்னா 10th ஸ்டாண்டர்டே. வேணா நம்ம அந்த எக்ஸாம் கொஷினும் கூட ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா 2022 குரூப் 8 நடந்திருக்கு, 2023 குரூப் 3A exam நடந்திருக்கு. கூட அடிஷ்னலாக அதே வச்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு 4 கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணிட்டாவே நமக்கு ஒரு தெளிவாக கிளியர் கிடைக்கும். அது வேணும்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் அதுக்குன்னு உக்காந்து கொஷின் எடுத்து இந்த மாதிரி பேஜ் நம்பர்லாம் கொடுத்து ரெடி பண்ணணும், சரிங்களா? அதுக்குன்னு மனக்கிட்டு உக்காந்தாதான் ஒரு 3 hour 4 hour ஆகும், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ அதுவும் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம செஞ்சிடலாம். நமக்கு தேவை வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் வீட்டில் இருந்தே படித்து 190க்கும் மேற்பட்ட கேள்விகள் வாங்கணும், அவ்வளோதாங்க. ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.